மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
தம்பி, 30 வருஷமா இந்த ஜாதக பலன் பார்த்துட்டு இருக்கேன். அதனால சொல்றேன், தயவு செஞ்சு இதை அலட்சியப்படுத்தாதீங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு ஜெயிலுக்கு போவா. மணமேடை ஏறுறதுக்கு முன்னாடி சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு இந்த பொண்ணோட ஜாதகம் சொல்லுது. இது கண்டிப்பா நடக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, இந்த பொண்ணோட கட்டத்துல உள்ளதுதான் சொல்றேன்.
அப்படின்னா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா?
அப்படி நான் சொல்லலம்மா. கல்யாணம் பண்ணி ஒன்னா வாழ்றதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. கல்யாணத்தை நடத்துறதுல தான் சிக்கல். இந்த ரெண்டு ஜாதகமும் சேரணும்னு விதி இருக்கு. அது லேசுல நடந்துராது. அதுக்கு பல தடைகள் வரும்.
இப்பவும் சொல்றேன், நீயும் அர்ஜுனும் ஒன்னு சேரணுங்கிறது விதி. அதுல சில தடைகள் வரலாம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அது நடந்தே தீரும்.
அந்த தடைகளெல்லாம் தாண்டி இந்த கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அது போதும். அதுக்கப்புறம் இவங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதனால ஜாக்கிரதையா இருந்துக்குங்க.
ம், சரி.
ஏன்னா இதுக்கான தடை எந்த ரூபத்துல வரும்னே சொல்ல முடியாது. இது எல்லாம் இனி உங்க கையில தான் இருக்கு.